வணக்கம் பெர்களே கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இரவு பத்தரை மணி அளவில் திருச்சியில ஒரு பெட்ரோல் பங்க்கில் ஒரு பெண்மணி ஒருத்தங்க பெட்ரோல் போடுறதுக்காக போயிருக்காங்க அங்கே அவங்களுக்கு ஒரு துயரமான சம்பவம் ஒன்று நடந்திருக்கு அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் அந்த பொண்ணு கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு கல்யாணத்துக்காக தன்னோட வண்டியில் போயிருக்கு ஸ்கூட்டரில் பெட்ரோல் இருக்குதா இல்லையான்னு சொல்லி கவனிக்காமலே அந்த பொண்ணு அந்த கல்யாணத்துக்கு போயிருக்குது கல்யாணத்தை எல்லாத்தையும் முடிச்சுட்டு அந்த பொண்ணு திரும்ப ஸ்கூட்டரில் வரும்போது இடையிலேயே வந்து நின்று போயிடுது பத்தே ஹால் இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு தட்டு தடுமாறி வண்டியை சாட்சி போட்டு பெட்ரோல் பங்கு ஒரு வழியாக வந்துருச்சு அந்த பொண்ணு வந்த பெட்ரோல் பங்க்கில் ரெண்டே ரெண்டு பேர் மட்டும்தான் பெட்ரோல் போட்டுட்ருக்காங்க பத்தரை மணி ஆகிடுச்சி கரெக்டாக இரவு நேரங்கிறதால அங்க ரொம்ப அந்த அந்த பொண்ணுக்கு ஒரு வித பயத்ததையே முண்டு பண்ணுது சீக்கிரமா பெட்ரோல் போட்டு இருந்து கிளம்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆனா டேங்க ஃபில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லுது சரின்னு சொல்லிட்டு அந்த நபரும் பெட்ரோலை ஃபுல்லா போட்டு டேங்க ஃபில் ஆயிடுச்சுமா ஐநூறு ரூபா ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த ஊழியர் வந்து சொல்றாரு சரிங்க நான் இருங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு தன்னோட பர்ஸை எடுக்கிறதுக்காக தேடுது ஆனால் பர்ஸு கல்யாண மண்டபத்திலே விட்டுட்டு வந்தது அப்போ தான் அந்த பொண்ணுக்கு ஞாபகம் வருது ஐயோ ஐயோ பர்ஸை வரைய கல்யாண மண்டபத்திலே விட்டுட்டு வந்துட்டோம் போல இங்கே இல்லையே அப்படின்னு சொல்லி தடுமாறுறாங்க என்னமாச்சு அப்படின்னு சொல்லி அந்த ஊழியரும் கேட்குறாரு ஆனால் ஒரு நிமிஷம் இருங்கண்ணா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு லாக்கை ஓப்பன் பண்ணி பார்க்குது சீட்டு கடியில் ஆனால் அங்கே எதுவுமே இல்லை தேடி தேடி பார்த்துட்டு கடைசியில் ஐயோ அண்ணா கோச்சு காத்தீங்கன்னா என்னோட பர்ஸை இங்கே ஒரு மேரேஜுக்காக போயிருந்தேன் அங்கேயே விட்டு வந்துட்டான் போல தயவு செஞ்சு காசு நான் வேணா நாளைக்கு வந்து கொடுக்கட்டா அப்படின்றாங்க எத்தனை பேர்மா இது மாதிரி கிளம்பிருக்கீங்க உங்களுக்கு இதே வேலையா போச்சு பார்க்க நல்லா தானே இருக்கேன் ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க இதே தான் வேலையா எங்க படலை ஏமாத்துறது தான் உனக்கு வேலையான்னு சொல்லி சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாரு ஆனால் நான் கோச்சிக்கு காத்தீங்கன்னா என்கிட்ட பர்ஸு உண்மையுமே இல்லைனா என் பர்சு வந்து அந்த மண்டபத்தை தொலைச்சிட்டேன் சரிம்மா யாருக்காவது ஃபோன் பண்ணி வர சொல்லு பைசா எடுத்துட்டு அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு அப்போ வந்து ஆனால் ஃபோனும் அந்த பர்சுக்குள்ள தானா இருக்குது நான் என்னன்னா பண்ணுவேன் என்கிட்ட எந்த நம்பர் கூட எனக்கு தெரியாது நான் எல்லா ஃபோன் நம்பரும் அந்த செல்ல தானா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ஒன்னும் கெஞ்சிக்கிட்டே இருக்கு இந்த ஊழியரோ என்னமா நீ எது கேட்டாலும் குதர்க்கமாவே பதில் சொல்லிட்டு இருக்க இப்ப என்னதாமா பண்றது நான் ஒன்னும் இந்த பங்கோட ஓனர் இல்ல நானே இங்க ஒரு ஸ்டாஃபா வேலை செஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் சத்தம் போட்டுட்டு உடனே அருகில் இருந்த இன்னொருத்தர் வந்து பாத்தீங்கன்னா ஓடி வராரு என்னாச்சுப்பா ஏன் வந்து சத்தம் போட்டுட்டு இருக்க அந்த பொண்ணு என்னாச்சு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை வந்து கேக்குறாங்க உடனே அந்த பொண்ணு ஆனா அந்த மாதிரி பெட்ரோல் இல்லாம தடுமாறி நடு வழியில நின்று போச்சு அப்படி இப்படின்னு சாட்சி போட்டு தான் இங்க பங்குக்கே கொண்டு வந்தேன் டேங்க ஃபில் பண்ண சொல்லிட்டேன் தெரியாதனமா என் பர்ச நான் ஒரு மேரேஜுக்கு போயிருந்தா அங்கேயே விட்டுட்டேன் செல்போன் கொண்டு எல்லாம் பைசா எல்லாமே அதில் தான் இருக்குது அதை சொன்னா இவர் ஏத்துக்க மாட்டேன்றாரு காலில் கண்டிப்பா பைசா கொடுத்தாருனா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லுது அதுக்கு வந்து அந்த நபர் இன்னொரு நபர் ஓடி வந்தார் இல்லையா அவர் பேர் வந்து பிரகாஷ் பிரகாஷ் வந்து என்ன சொல்றாருன்னா சரிம்மா ஒன்னும் பரவாயில்ல எந்த கிளம்பு அப்படின்னு சொல்லி சொல்றாரு ஏ நீ என்ன அந்த பொண்ணை வந்து போன்னு சொல்லி சொல்கிறேன் ஓனருக்கு யார் பதில் சொல்கிறது ஓனர் வந்தால் நான் பதில் சொல்லிக்கிறேன் அப்படின்றாங்க இது ஒன்று நீ போட்ட பெட்ரோல் இல்லை இது நான் போட்டது உன்னோட கவுண்டா தான் பரவாயில்ல இது என்னோட கவுண்ட் அப்படின்றாங்க அப்படியா என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை என் சம்பளத்துலேருந்து பிடிச்சிக்கிட்டோம் ஓனர்ட்ட நான் சொல்லிக்கிறேன் நீ ஒன்றும் வந்து இதை பெருசுப்படுத்த படுத்தவனா யா ஏமா நீ பாத்திரமா பார்த்து வீட்டுக்கு போமா அப்படின்னு சொல்லி நல்ல மனசோட வந்து அந்த பிரகாஷன்றவரை வந்து அனுப்பி வைக்கிறாரு அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா நேராக வீட்டுக்கு போயிடுது போனதுக்கப்புறம் விடிய காலையிலே எழுந்திரிச்சு அடுத்த நிமிஷமே எல்லாருமே நைட்டு நடந்த அந்த சம்பவத்தை நினைச்சு ரொம்பவே அந்த பொண்ணு வருத்தப்பட்டு அடுத்த நிமிஷமே அந்த ஐநூறு ரூபாயை கொடுத்துடணும்னு சொல்லிட்டு நேராக அந்த பெட்ரோல் பங்குக்கு போகுது அந்த ஐநூறு ரூபாயை வந்து கொடுக்குது அப்போ அந்த பெட்ரோல் கொடுக்க முடியாது உன்னை அனுப்ப முடியாதுன்னு சொல்லி சொன்னாலும் பரவாயில்ல நல்ல பொண்ணு தான் போலன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறான் அதே மாதிரி இவரும் வந்து ஏமா பரவாயில்லம்மா இருக்கட்டுமா அப்படின்னு சொல்லி அவரும் சொல்கிறாரு நீங்கள் வாங்கிக்கணும் அந்த நேரத்தில் எனக்கு ரொம்ப பெரிய ஹெல்ப் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி வாங்கி அந்த பொண்ணு வந்து அந்த ஐநூறு ரூபாயை கொடுத்துட்டு அவர் ஒரு ஃபோட்டோவும் வந்து எடுத்துட்டு இவ்வளோ பெரிய மனசு உள்ள அந்த நபரை வந்து உண்மையுமே எல்லாரும் பாராட்டுங்க எனக்கு இன்று இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடந்துச்சு பெட்ரோல் பங்க்ல அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு ஃபேஸ்புக்ல வந்து தன்னோட தனக்கு நடந்த அந்த துயரமான சம்பவத்தை வந்து பதிவிட்டு இருக்காங்க இந்த சம்பவமானது தற்பொழுது சமூக வலைத்தளத்துல வந்து வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு இத பத்தி நீங்க நினைக்கிறீங்கன்றத மறக்காம பாக்ஸ்ல சொல்லுங்க தேங்க்ஸ் சோராச்சிங் இது போன்ற வேகத்தில் வரும் பிள்ளை கல்லை செய்யவும் செய்யவும்